இறைவன் மிகப்பெரியவன். இன்றைய பொழுது மிக அருமையான இட்லி ஏழைகளுக்கென்று தயார் செய்வோம்னு ரொம்ப அழகாக வந்திருந்தது. இவ்வளோ பிரமாதமாக வரும்னு நான் எதிர்பார்க்கல. பொள்ளாச்சியில் முதல் முறையாக இட்லி, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சிறப்பாக ஒவ்வொன்றும் துவாக்களோட தயார் செய்யும்போது அதனுடைய அவுட்புட் இருக்குல்ல, அது நம்ம பார்க்க முடியும். துவாவோடு செய்கிறதுக்கும் கவலையோடு செய்கிறதுக்கும் இருக்க அவுட்புட். பிறகு எல்லாத்தையும் டப்பாவில் போட்டு சாம்பார் ரொம்ப பிரமாதமாக இருந்தது இன்றைக்கி. எங்கே கொண்டு போய் கொடுத்தோம் அப்படிங்கிறதுல தான் ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயங்கள். இந்த மக்களோட வீட்டை பாருங்களேன். இதுதான் உங்களுடைய வீடு, மெயின் ரோடு. அதில் வந்து ஒரு சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அது ஏதோ ஒரு டேங்கோட ச இதாக இருக்கும், மேலே பூசியிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பாயை போட்டு ஒரு குடம், ரெண்டு பாத்திரம், ஒரு கல், இதை வச்சுக்கிட்டு இங்கே படுத்துக்கிட்டு இப்படி தான் வாழ்க்கை அவங்களுக்கு. மழை வந்தால் ஏதாவது கடையில் எங்கேயாவது வெளியில் சீட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே தங்கிக்கிட்டு இப்படியான ஒரு வாழ்க்கையோடு இருக்கிற இந்த ம சாலையோரத்து மக்களுக்கு இந்த உணவை கொண்டு போய் சேர்த்தோம். அன்றைக்கி எல்லாருமே வயிறார சாப்பிட்றத கண்ணால் பார்த்தோம் அப்படிங்கிறதுல அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா, உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயா என்ற அல்லாஹ்வினுடைய கேள்விக்கு ஆமாம் கொடுத்தோம் அல்லாஹ், உனக்காக உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக கொடுத்தோன்னு பதில் சொல்லக்கூடியவர்களாக நம்மளாம் இருக்கணும். நம்மளாம் எதேதோ கிடைக்கலன்னு கவலைப்படுறோமே, இங்கே பாருங்கள், அவங்களோட வீடே இதுதான், உங்களோட வீடே இதுதான்.
ஒரு கடினமான சூழலில் இருக்கக்கூடிய ஆ அம்மா இட்லி எப்படி இருக்கு?
அது பிறகு இன்னொரு பகுதிக்கு போனோம். ஒரு தாய்.
நல்லா இருக்குங்க.
நல்லா சரி, நல்லபடியா இருங்க.
சரி, சாப்பாடு நல்லா இருக்கு.
இட்லி சாம்பார் எப்படி இருக்கு? மாஷா அல்லாஹ், மாஷா.
இந்த எளியவர்களுக்கு உணவை கொண்டு போய் சேர்க்க உதவிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.